விஜய் தொடர்பான தன்னுடைய நிலைப்பாடு குறித்த கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக தற்போது பாமக கௌரவ தலைவரும் எம்எல்ஏவுமான மணி இணைப்பில் காத்திருக்கிறார். திரு மணி, வணக்கம். விஜய் வந்து தன்னுடைய நிலைப்பாடு, அதாவது நீட் தொடர்பாகவும் கல்விக் கொள்கை தொடர்பாகவும் தன்னுடைய நிலைப்பாடு குறித்து பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கங்க, நான் ஜி.கே. மணி பேசுறேன். பொதுவாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நீட் தேர்வு கூடாது என்பதிலே பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்ப காலம் தொட்டு உறுதியாக இருக்கிறது. இதற்காக பல கட்ட போராட்டங்களையும் நடத்தியிருக்கிறது. இதற்கு முன்பு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நுழைவுத் தேர்வு கொண்டு வரப்பட்டது. அந்த நுழைவுத் தேர்வு ஏழைகளுக்கு நுழையா தேர்வு, ஏழைகளுக்கு எட்டாக்கனியா இருக்கு, நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணு பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவரையாவும் தொடர்ந்து குரல் கொடுத்தோம். அது சட்டமன்றத்துல முதல்ல நான் தான் பேசினேன். பேசிய பிறகு அரசியல் கட்சிகள் சார்பில் வரவேற்று அதை பேசினாங்க. அப்ப தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்ட வரலாறு தமிழ்நாட்டுக்கு உண்டு. அந்த அடிப்படையில தான் இங்க நீட் தேர்வும் பார்க்கிறோம். நீட் தேர்வு என்பது இது ஏழைகளுக்கு பயன்படக்கூடிய தேர்வா இல்லை. உதாரணத்துக்கு 12ஆம் வகுப்பு பொது தேர்வு அரசு தான் நடத்துது. 12ஆம் வகுப்பு பொது தேர்வு அரசே நடத்தும் பொழுது அதில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையிலேயே எடுத்து வழங்கலாம். அப்புறம் இன்னொரு தேர்வு எதற்கு கூடாது என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு. இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கலாம். மாநிலத்துக்கு மாநிலம் கல்வி முறையில வேறுபட்டது. உணவு, கலாச்சாரம், பண்பாடு, உடையணிதல், அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே கல்வி முறையில மாறுபட்டிருக்கிற நேரத்துல தமிழ்நாட்டை பொறுத்தவரை கல்வி சிறந்த தமிழ்நாடு சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கும் ஒரு குடும்பத்தினுடைய உயர்வுக்கும் நாட்டின் மேம்பாட்டுக்கும் அடித்தளமாக இருப்பது கல்வி. கேடில் ஒளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கும் ஆனந்த மற்றையவை. எவ்வளவு பாருங்க. அப்போ இந்த கல்வி ஏழைகளுக்கு கிடைக்க செய்யணுங்கிறதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நோக்கம். இந்த நோக்கத்திலேயே கல்விக்காகவே தொடக்க கல்வி எப்படி இருக்கணும், ஆரம்ப கல்வி எப்படி இருக்கணும், உயர்கல்வி தொழிற்கல்வி எப்படி இருக்கணும்னு சொல்லி நாங்கள் 3 நாள் கருத்தரங்கு நடத்தினோம். இது எல்லா மட்டத்திலையும் 3 நாள் பேசி அதை தொகுத்து முன்னாள் துணைவேந்தர்கள், ஓய்வு பெற்ற அரசு கல்வித்துறை அதிகாரிகள்லாம் வச்சு கருத்தரங்கு நடத்தணும். அதெல்லாம் எங்க கருத்து, அவங்க சொன்ன கருத்தெல்லாம் தொகுத்து காலத்துக்கேற்ற கல்விக் கொள்கை அப்படின்னு ஒரு வெளியீடு பண்ணி, அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எல்லா அரசியல் கட்சிகளும் வழங்குற நேரத்துல முதலமைச்சராக இருந்த கலைஞருக்கு வழங்கணும், அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த புரட்சி தலைவர் அம்மையாருக்கும் கொடுத்தோம், இதை தேசிய கட்சிகளுக்கும் கொடுத்தோம். அன்று மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய அர்ஜுன் சிங் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தது. அவர்கிட்ட மருத்துவரையா நாங்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்த நேரத்தில் வாங்கி பார்த்துட்டு எங்க மனிதவள மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள், கல்வித்துறை அதிகாரிகள்லாம் மத்திய அரசுல இருக்கிறவங்கள வர சொல்றோம், அவங்க கூட கலந்து பேசி சொல்றோம்னாரு. அப்புறம் மாநில போய் பார்த்தோம். அவர் பேசிட்டு சொன்னாரு, அதிகாரிகள்லாம் சொன்னாங்க, இது தமிழ்நாட்டுக்கான கல்விக் கொள்கை அல்ல, indian நாட்டுக்கே வழிகாட்டக்கூடிய கல்விக் கொள்கை, இது உலக நாட்டுக்கும் எடுத்துக்காட்டான கல்விக் கொள்கைன்னு சொன்னாரு.
திருமணி, நீங்க சொல்றதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் வந்து நீட் தேர்வுக்கு வந்து எதிர்ப்பா வந்து தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காரு.
அப்போ
தமிழ்நாடு அரசு வந்து சட்டசபையில கொண்டு வந்த தமிழகத்துக்கு நீட்ல இருந்து விலக்கு வேணும் அப்படின்னு சொன்னதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதுக்கு நீங்க வரவேற்பு தெரிவிக்க அப்படின்னா உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜக வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆமா, இத அரசியல் நோக்கத்தோட நாங்க பார்க்கல. தமிழ்நாட்டு மக்களின் மாணவ மாணவிகளின், குறிப்பா ஏழை மாணவ மாணவிகளின் கல்வி நலன், அவருடைய முன்னேற்றத்துக்கு தான் பார்க்கிறோமே தவிர இதுல அரசியல் கட்சி சொல்லக்கூடிய கருத்துக்கள், ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை நிலைப்பாடுகள் இருக்கலாம். அதுல அவங்க அவங்க நிலைப்பாடு அதை நம்ம மாறுபட்டு சொல்ல முடியாது. இது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில இது கல்விக் கொள்கை. உதாரணத்துக்கு இன்னும் சொன்னீங்கன்னா, நாங்க சொல்றது எல்லாமே இன்னைக்கு நடிகர் விஜய் சொல்லியிருக்காரு, இது நுழைவுத் தேர்வு வேண்டாங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் மாணவ மாணவிகள் மத்தியில பெற்றோர்கள் மத்தியில இருக்கிற கருத்தாக சொல்லியிருக்காரு. அது நல்ல கருத்து. இப்போ பொதுவா கல்வி எப்படி இருக்கணும்? ஏழைகளுக்கு பணக்காரன் நடுத்தர மக்களுக்கு வேறுபாடா இருக்குது. ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லாமல் ஒரே தரமான ஒரே சீரான கல்வி, கட்டணமில்லா கல்வி, கட்டாய கல்வி, விளையாட்டுடன் கூடிய கல்வி, சுகமான கல்வி, சுமையில்லாத கல்வி, பண்பாட்டை வளர்ப்பதற்கான கல்வி, இப்படிப்பட்ட கல்வி முறைதான் நாட்டுக்கு தேவை. அதுதான் மனித வளத்தை மேம்படும். அதனாலதான் இப்போ நடிகர் விஜய் நீட் தேர்வு வேண்டான்னு சொன்னது அது வரவேற்கக்கூடிய நல்ல கருத்து தான்.
திருமணி, குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். இப்ப நம்ம இதை வந்து அரசியல் சார்ந்து பார்க்கக்கூடாதுன்னு ஒரு பார்வையை நீங்க முன் வைக்கிறீங்க. அதே நேரத்தில் இப்ப நீ திமுக எடுத்துக்கிட்டாலும் சரி, அதிமுக சரி, தேர்தல் பரப்புரைக்கு போகும்போது நீட் தேர்வுல இருந்து விலக்கு கொண்டு வரும் அப்படின்ற ஒரு இது வைக்கிறாங்க இல்லையா? இப்ப நம்ம தரப்புல போகும்போது வைப்போம் இல்லையா?
ஆமா, கட்டாயம் கட்டாயம் நீட் தேர்வு கூடாதுங்கிறது பாமக இன்னைக்கு மட்டும் இல்லை, நுழைவுத் தேர்வு வந்த காலத்துல இருந்து பாமக உறுதியா சொல்லிட்டு இருக்கு. ஹலோ,
பேசலாம் மணி, தொடர்ந்து பேசலாம்.
நுழைவுத் தேர்வு வேண்டாம்னு சொல்லி அதை ரத்து பண்றதுக்கான பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கடுமையான முயற்சி. அதே மாதிரி இப்போ நீட் தேர்வு வந்த பிறகு அது கூடாதுன்னு சொல்றதுல எங்க உறுதியான முயற்சி. அதெல்லாம் நாங்க மாத்திக்கல, உறுதியா தான் இருக்கிறோம். இது அரசியல் காரணங்களுக்காக பேசப்பட்டதில்லை, கல்விக்காக பேசுறது, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பேசுறது.
நன்றி மணி, இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.